ச்சே, இந்த ஜன்னல் ஃபுல்லா இவ்வளவு எறும்புக்குதே. இந்த எறும்பு பவுடர் போடுவோம், எல்லா எறும்பு சாவட்டும்.
மோ, எங்கம்மா மூஞ்சிக்கு போற பவுடரே காணோம்?
டேய் மித்ரன், பவுடர் எல்லாம் ஜன்னல் மேல கொட்டி வச்சுக்கிறான் பாருடா.
ஜன்னல் மலையா? மோ, எல்லாம் பவுடர் கொட்டி வச்சுக்கிறாமா. ச்சே ச்சே, எவ்வளவு பவுடர் கொட்டி வச்சுக்கிறான் பாரு. நான் பவுடர் வாசனையே ஒரு மாதிரி இருக்கு. நான் மூஞ்சி எரியுது. ஐயோ மா, மா,
என்னடா ஆச்சு? ஏன்டா கத்துற?
மா, ஜன்னல் மேல இந்த பவுடர் போட்டோமா, மூஞ்செல்லாம் எரியுதுமா. டேய், அந்த ஜன்னல் மேல பவுடர் தானடா கொட்டின?
ஐயோ மாமா, நான் அந்த ஜன்னல்ல பவுடர் கொட்டினேன்.
அப்ப இந்த ஜன்னல் என்னடா கொட்டின?
நான் தான் இந்த ஜன்னல்ல எறும்பு விக்குதுன்னு எறும்பு பவுடர் கொட்டினேன்.
எறும்பு பவுடர் கொட்டினியா? அடி பாவி, மூஞ்சி எரியுதே. மா, இதோ வந்துட்டு இருக்கானுங்கம்மா.
எவ்வளவு நேரம்டா?
இதோ வந்துட்டானுங்கம்மா. டேய், எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது நானும் அம்மா உங்களுக்காக?
மச்சான் கொஞ்சம் வேலையா இருந்துடா, அதான்டா வர முடியல.
சரி அதெல்லாம் விடுங்கடா. மா, நீ போய் சாப்பாடு தேங்கம்மா. வாங்கடா, உட்காருங்கடா.
டேய் கர்ணன் ரொம்ப நல்லவன்டா, கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போடுறான்டா.
மச்சான் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுறியே, உனக்கு பெரிய மனசுடா.
டேய், ஏன்டா இப்படி சொல்றீங்க? சாப்பிடுங்கடா, நல்லா சாப்பிடுங்கடா.
டேய் கர்ணா,
என்னம்மா?
இங்க வாடா.
எது கூப்பிடுறாங்க? என்னம்மா?
எதுக்குடா எங்களுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பாடு போடுற?
அது ஒண்ணும் இல்லம்மா, இந்த கருப்பு கலர் பனியன் போட்டிருக்கான்ல.
ஆமா,
அவன் அவன் லவ் பண்ற பொண்ணு விட்டு போச்சுன்னு சொல்லிட்டு தண்டவாளத்துல ட்ரெயின் வரும்போது தலையை வச்சுட்டான்.
அடப்பாவமே, அப்புறம் என்ன ஆச்சு?
அப்புறம் என்ன ஆச்சு? ட்ரெயின்ல மாட்டின்னு செத்தா பீஸ் பீஸ் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பயந்து சாவாம வெளியே ஓடியான்ட்டான். இந்த நாள் வரைக்கும் சாவ போறேன் சாவ போறேன்னு என் உயிர் எடுத்துக்கிறாமா.
அப்ப ரெட் கலர் டி ஷர்ட் போடுங்கிறானா அவன்?
அவனா அவங்க வீட்டுல அவன் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு பூச்சி மருந்து குடிக்க போயிட்டாமா.
அடப்பாவீங்களா, குச்சனா இல்லையா?
பூச்சி மருந்து குச்சா கசக்குன்னு சொல்லிட்டு அவனை மருந்து குடிக்காம சாவ போற சாவ போற சொல்லிட்டு என்ன சாவ வச்சுருக்கிறாமா.
சரிடா, அது ஏன் அவனுக்கு கூட்டிட்டு வந்து இங்க சாப்பாடு போடுற?
அதில் தாமா ட்விஸ்டே இருக்குதே. நீ போற சாப்பாடை சாப்பிட்டு நானும் அப்பாவும் தான் உயிரோடு இருப்போம். ஆனா இவனுங்க சாப்பிட்டானுங்க கண்டிப்பா செத்துருவானுங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத, நோவாம செத்துருவானுங்க.
அட பாவி.
மா செத்து போயிட்டானுங்க. மா, சீக்கிரம் வீட்டுக்கு போன் பண்ணி வர சொல்லு.
எல்லாம் முடிஞ்சிச்சே.
டேய் மாமா, எனக்குடா போண்டா?
எனக்கே பத்தாது போடி.
உன்கிட்ட இருந்து எப்படி போண்டா வரும்னு எனக்கு தெரியும்டா. ஆயா,
நாடி
உன் பையனுக்கு இங்கிலீஷ் தெரியும் சீன் போட்ட, உன் பையனுக்கு எதுவுமே தெரியல.
ஏய், என் பையன் இங்கிலீஷ் செமையா படிப்பான்.
கிளிப்பா, இந்த ஃபார்மே ஃபில் அப் பண்ண தெரியல.
ஏய், உன் கண்ணு எதிர இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி வைக்கிறேன்டி, வாடி. ஏய், உனக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாதா?
மோ, யார பார்த்து இங்கிலீஷ் தெரியாதுன்னு கேக்குற? இங்கிலீஷ்ல எனக்கு அத்துப்படி.
அப்பனா இது புடி, இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடு.
ஐயோ, ஃபுல்லா இங்கிலீஷ் இருக்குது. மா, இதெல்லாம் ஈஸிமா, பண்ணிடலாம். மோத்தி, எப்பவுமே ஃபார்ம் நீ தாண்டி ஃபில் பண்ணி தருவேன். இப்போ ஏன்டி புதுசா என்கிட்ட தான் தரீங்க?
அப்பனா எனக்கு 5 போண்டா வாங்கி தரியா? காப்பாத்துறேன்.
சரி, வாங்கி தரேன்டி.
ஏய், என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்?
ஆயா, அது ஒண்ணு இல்லையா, மாமாக்கு இங்கிலீஷ் சூப்பரா தெரியும். நான் உங்ககிட்ட சும்மா சொன்னேன்.
எனக்கு தான் தெரியுமே என் பையன் சூப்பரா இங்கிலீஷ் படிப்பான்னு. போடி,
டேய், இத குர்ரா, போ 5 போண்டா என்ன போ.
போண்டா. அப்பா,
டேய், நாங்க நொண்டி தான் விளையாண்டுக்கிறோம், ஏஞ்சுக்கடா.
ஏன் இதுக்கெல்லாம் முடியாது, போடி.
இருடா, நீ பண்ண தப்பெல்லாம் ஆயிடுச்சு சொல்றேன்.
வா நூக்கா வாலையா நோ.
இன்னைக்கு செத்தாண்டியே. டேய் கர்ல,
ஆ ஆ என்னமா?
டேய் நீ பண்ண தப்பெல்லாம் மோத்தி சொல்லிட்டாடா. நீ ஏன் சொல்லிட்டா ஒரு அடி, இல்லனா மரண அடி.
மா, நான் ஒரு தப்பு பண்ணலையே.
டேய், நீ சொல்லல உன்னை சாக வச்சிருவேன்டா.
ஆமாம்மா, சாரிம்மா, ஒரே ஒரு வாட்டி மட்டும் தெரியாம சாரி கஷ்டமா, என்ன மன்னிச்சிருமா, இன்னொரு வாட்டி பண்ண மாட்டோமா?
சரக்கு அடிச்சியா?
அப்ப அது இல்லையா? அப்ப கண்டிப்பா அதுவா தான் இருக்கும். ஆமா, தப்புதாமா, பெரிய தப்புதாமா.
சொல்லுடா.
தெரியாதனமா 5 பேரை மட்டும் லவ் பண்ணிட்டுமா, என்ன மன்னிச்சிருமா.
ஏண்டா இவ்வளவு தப்பா பண்ண நீ? உன்னை சாவுடா, சரக்கு அடிச்சிட்டியா? போடு போடு.
அப்படின்னா தாண்டி சொன்னேன் உங்ககிட்ட.
நான் எங்க சொன்னேன்? எல்லாமே நீ தான் சொன்ன.
நானா பிஸ்கெட்டு.
என்ன மச்சான், என்ன மச்சான், வேலைக்கு போகாம தண்டமா இருக்கிற, ஆனா ஜிம்முக்கு போன மாதிரி உடம்பை தேய்ச்சிருக்கிற,
மச்சான், எல்லாம் எங்க அம்மா கைப்பக்குவம் தான்டா.
கை பக்குவமா?
ஆமா மச்சான், உனக்கு உடம்பு சீக்கிரமா ஏறணும்னா நான் சொல்றது மட்டும் எங்க அம்மா சொல்லு, உனக்கு உடம்பு சீக்கிரமா ஏறிடும்.
மச்சான் நானும் உடம்பு ஏத்தனடா. அம்மாகள் என்ன சொல்லணும்னு சொல்லு, இப்ப போய் சொல்லிடலாம்.
வா மச்சான் போலாம், அழகா உடம்பு ஏத்திடலாம். அம்மா,
என்னடா?
சந்தோஷம் ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமாமா?
என்னப்பா?
அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க தாயா இல்ல தாய் ரூபத்துல இருக்கிற பேயா?
என்ன பார்த்தா பேயின்னு சொல்ற? உன்ன பேய் நான் சொன்ன பேய் சாவுடா சாவுடா.
ஐயோ அம்மா அடிக்காதீங்கம்மா, ஐயோ அடிக்காதீங்கம்மா அம்மா, ஐயோ.
என்ன மச்சான், உடம்பு ஏறிச்சா?
டேய், உங்க அம்மா கிட்ட அடி வாங்கிதான் உன் உடம்பு வீங்கி போய்க்குதா? உதவாங்கியே உடம்பு ஏத்தணும்னு இப்பதான்டா பாக்குறேன். ஆளை விட்றா சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், ஜிம்முக்கு போகாமலேயே உடல் எடையை அதிகரிக்க வேண்டுமா? எங்க வீட்டுக்கு வாங்கோ, உத வாங்கின்னு போங்க.
டேய், என்னடா வாயில பல்ல காணா, வாயில ரத்தமா இருக்குது?
அதை ஏமா கேக்குற? ஊர்ல இருந்து வரும்போது என் பர்சு தொலைஞ்சிச்சு.
பர்சு தொலைஞ்சிச்சா?
ஆமாமா, வரத்து கூட காசு இல்ல. அதுக்கப்புறம் அங்க ஒரு பல்லு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பல்லுக்கு 100 ரூபான்னு போர்டு பார்த்தேன். டாக்டர், ஒரு பல்லுக்கு 100 ரூபான்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாப்பா.
அப்ப என்னங்க, நான் ரெண்டு பல்லு எடுத்து வந்துக்கிறேன், எனக்கு 200 ரூபாய் கொடுங்க.
டேய், நான் பல்லு புடுக்கிறதுக்கு தான்டா 100 ரூபாய் வாங்குவேன்.
அதான் டாக்டர், நீங்க பல்லெல்லாம் புடுங்க வேணாம், நானே புடின்னு வந்துட்டேன். நீங்க 200 மட்டும் கொடுங்க, நாங்க வீட்டுக்கு போனோம். அதுக்கு அந்த டாக்டர் என்ன பைத்தியக்காரன் சொல்றான். தோமா பல்லு.
அட பைத்தியக்காரா, ஐயோ குழந்தை பல்ல வச்சிட்டானே.
நான் டாக்டரும் அதான் சொல்றாரு, இவங்களும் அதான் சொல்றாங்க. அம்மா, என் வாயை கொஞ்சம் மோந்து பாரா.
டேய், என்னடா இப்படி கப்படிக்குதே?
அதாம்மா எனக்கும் தெரியல.
வயித்துல புண்ணு இருந்தா இப்படிதான் நேரம். கொஞ்ச நாள் மீன் கறி எல்லாம் சாப்பிடாதீரு.
மீன் கறி சாப்பிடக்கூடாதா?
கருமாப்பா பாவம், கறி மீன்ல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணலாம்? ஐடியா.
என்ன பண்றது? ஐயோ,
கருமாமா, இந்த மருந்து குடி.
என்ன பண்ற இது?
இந்த மருந்து குடிச்சா வயிறு புண்ணுல சரியாயிடும்.
அப்படியா? அப்ப குச்சிடுறேன். என்ன கஷ்டமாக்குது.
புண்ணு சரியாயிடும் மாமா.
டேய், என்னதுடா இது?
வயித்து புண்ணு சரியா ஒண்ணு மித்திரன் குத்தான்.
டேய், என்ன மருந்துடா இது?
அதான் தாத்தா கால்ல புண்ணு இருக்கும் போது ஒரு மருந்து போட்டோம்ல.
ஆமா,
அந்த மருந்து தான் இது.
டேய், அந்த மருந்து என்ன எனக்கு குத்தா?
கால்ல இருக்க புண்ணு சரியாவா, வயித்துல இருக்க புண்ணு சரியாவாதா?